தமிழ் சுருக்கெழுத்து இளநிலை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி ஏழு. கமெண்ட்ஸ். பெருமதிப்பிற்குரிய நண்பர்களே, கிராம பொருளாதார வளர்ச்சிக்கு மூலாதாரமாக விளங்குகின்ற கால்நடைகளின் கண்காட்சியை தொடங்கி வைத்து உரையாற்றும் வாய்ப்பினை அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாயிகளின் செல்வமே கால்நடைகள்தான் என்பதில் யாருக்கும் கருத்து வேறுபாடு இருக்க முடியாது. அப்படிப்பட்ட செல்வத்தை பேணிக் காப்பது அவர்களுடைய கடமை. அந்த கடமையை எப்படி செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த கண்காட்சி நமக்கு தெளிவுபடுத்துவதாக அமைந்துள்ளதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கால்நடைகளை நல்ல முறையில் பராமரித்து வர வேண்டும். முந்தைய நாட்களில் அனுபவத்தோடு செவி வழி செய்திகளையும் இணைத்து பராமரிப்பு பணிகளை செய்து வந்தார்கள். பின்னர் அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. மருத்துவர்களின் அறிவுரைப்படி எப்படி குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து அளித்து பேணி வளர்க்கிறோமோ அதை போன்று கால்நடைகளுக்கும் நல்ல ஊட்டச்சத்து அளிக்க வேண்டும். அவற்றின் மேல் ஏன் அக்கறை காட்ட வேண்டுமென்று எண்ணினால் இத்தகைய வளமான அழகான கால்நடைகளை காண முடியாது என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். மனிதர்களுக்கு ஏதாவது நோய் வந்தால் உடனே மருத்துவர்களிடம் போகிறோம்.
நோய்க்கு ஏற்ற மருந்துகளை சாப்பிட்டு குணமடைகிறோம். கால்நடைகளுக்கும் மருந்துகள் ஏராளமாக உள்ளன. மருத்துவர்களும் உள்ளனர். அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று தேவையான சிகிச்சை முறையை மேற்கொண்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பது கண்கூடாக காணப்படுகிறது. முன்னால் மாவட்ட அளவிலே தான் கால்நடை மருத்துவமனைகள் இருந்தன. பின்னர் தேவையை பொறுத்து வட்டார அளவிலேயும் தொடங்கப்பட்டன. விவசாயிகளின் வசதிக்காக நடமாடும் மருத்துவமனைகள் கூட தொடங்கப்பட்டுள்ளன. இந்த வசதிகளை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டு முழுதும் வேளாண் தொழில் நடைபெறுவதில்லை. அதனால் விவசாய குடும்பத்தினருக்கு வருவாய் ஈட்டும் திட்டங்கள் பல தொடங்கப்பட்டுள்ளன. குறைந்த விலையில் மாட்டுத் தீவனங்கள் வழங்கப்படுகின்றன. கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கறவை மாடுகள் வாங்க கடனும் மானியமும் அளிக்கப்படுகின்றன. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி தரமான கால்நடைகளை உற்பத்தி செய்து வளமான வாழ்வு பெற வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நீலகிரியில் உள்ள சிவராசன் மூலிகை பண்ணை மேலாளர், நாகப்பட்டினம் பெருமாள் கோயில் தெருவில் உள்ள எழில்வண்ணன் இயற்கை வைத்தியசாலை நிர்வாகிக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர்! நாங்கள் தைல மரத்தின் காய் மற்றும் சில மூலிகைகளின் இலை ஆகியவற்றை கலந்து அரைத்து சாறு பிழிந்து புதுமையான முறையில் சிரஞ்சீவி தைலம் தயாரித்துள்ளோம்.
பல்வேறு ஆய்வுகளுக்குப் பின் அது ஒரு சிறந்த தோல் நோய் நிவாரணி என்பது நிரூபணமாகியுள்ளது. மக்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது. வாடிக்கையாளர்களிடமிருந்து கடிதங்கள் வந்த வண்ணம் உள்ளன. ஆனால் தங்களிடமிருந்து இதுவரையில் தேவை பட்டியல் எதுவும் வராததால் அது பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்காக நூறு மில்லி லிட்டர் அளவுள்ள மூன்று பாட்டில் தைலமும் பயன்படுத்தும் முறை பற்றிய குறிப்பும் இத்துடன் அனுப்பியுள்ளோம். சலுகை விலையில் தங்களுடைய தேவைக்கு உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ள வேண்டுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள. ஸ்டாப்.